வணக்கம். முட்டை வெஜ் ஆம்லெட் இப்போ செய்ய போகிறேன். எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நம்ம அந்த வெஜ்ஜெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு இது வதங்குறதுக்கு எண்ணெய் விட்டாச்சு. இது வந்து நம்ம ஒரு டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியானது. நமக்கு தொட்டுக்க இல்லை வந்து ரொம்ப பசி எடுக்கிறப்ப ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை சாப்பிட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்தது இதில் வந்து ஆனியன் போட்டுக்கிறேன், பொடியாக நறுக்குனது. நல்லா சிம் தீயில வச்சு கருக விடாமல் அப்படியே வதக்கிடுங்க. இதை வந்து நம்ம லேசாக வதக்கினா போதும். ஏன்னா நம்ம வந்து ஆம்லேட்டில் போடு போட்டு ஒரு பரட்டி பரட்டி எடுப்போம், அப்புறம் நல்லா கொஞ்சம் வெந்துடும். இப்போ இந்த ஆனியன் கொஞ்சம் வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் அரிஞ்சு போட்டிருக்கேன். என்கிட்ட இதில் பீன்ஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுறப்ப பச்சை மிளகாவும் பீன்ஸும் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் வாயில் அடிப்படும் போது நமக்கு காரம் தெரியும். அதனால் இப்படி இருந்ததுன்னா நமக்கு அந்த காரம் மட்டும் போகும், எடுத்துடலாம். பீன்ஸு உங்களுக்கு முட்டை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காய்கறி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பீன்ஸ் கொஞ்சம் வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து கேரட். ஆனால் சீவெல்லாம் இல்லை, நான் பொடியாக நறுக்கியிருக்கேன். உங்களுக்கு வந்து தேவைப்படுதுன்னா நீங்கள் காய் சீவுறதுல கூட சீவி வச்சுக்கலாம். பாருங்கள், இது நல்லா அப்படியே சிம்லேயே வச்சு வதக்கணும். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின முட்டைகோஸ். எப்பவுமே எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி வதக்கக்கூடாது. ஒரு ஒரு காய்கறிகள் வந்து கொஞ்சம் நேரம் பிடிக்கும். அதனால வந்து கொஞ்சம் முன்னாடி வதக்கிடணும். அதை கோஸெல்லாம் ஈஸியாக வந்து வதங்கிடும். அதனால இது கடைசியாக போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது குடமிளகாய்.
இப்போ இதில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துருவோம். உப்பு வந்து கம்மியாக கரெக்டாக பார்த்து போடணும். அப்புறமா பத்தலைனாலும் நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட நம்ம போட்டுக்கலாம். எப்போவுமே சமைக்கும்போது நம்ம உப்பு வந்து கம்மியாக இருந்ததுன்னா எவ்வளோ பரவாயில்ல, ஆனால் கூட ஆயிடுச்சுனாதான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். அதனால் கம்மியாக இருந்ததுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா பார்த்துட்டு போட்டுக்கலாம். அதான் கையளவு தான் எனக்கு, நான் எடுத்துடுறேன். இதில் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் இதில் வந்து வேறு என்னென்ன சேர்க்கலான்னா காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் ப்ரொக்கோலி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா பொடியை நறுக்கிடணும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து உப்போட கொஞ்சம் வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப பசி நேரத்துக்கு இதே மாதிரி செஞ்சு ஒரே ஒரு முட்டை போட்டு ஆம்லேட் போட்டு நல்லா சாப்பிட்டோம்னா நல்லா வயிறு ஃபில்லப் ஆகிடும். இல்லை நம்மளுக்கு சைடிஷ் தொட்டுக்க வேணும்னாலும் நம்மளுக்கு எந்த சாதமாக இருந்தாலும் இதை சைடிஷ் வச்சு தொட்டு சாப்பிடலாம். முட்டையில் நிறைய ஆம்லேட்டு, அதனால வந்து இது அதில் ஒரு வகை. இந்த ஆம்லேட் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அவசரத்துக்கு கை கொடுக்கும். எங்கிட்ட இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்மக்கிட்ட இந்த கேரட் பீன்ஸ்லாம் எப்போயுமே இருக்கும். அதனால் ஈஸியாக டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். நல்லா இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒன்று போட்டிருக்கேன். அதனால் உங்களுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இந்த காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா, கரம் மசாலாவும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நல்லா இது கலந்து விட்டாச்சு. இதை நான் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கி வச்சிடுறேன். இப்போ தோசை தவா வச்சுக்கலாம். கல் சூடாகட்டும். ரெண்டு முட்டையை எடுத்து ஒரு பவுலில் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிடுங்க. இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறைய தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் அதில் உப்பு போட்டிருக்கேன். இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகுத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். இது நல்லா இப்படி கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து கல் சூடாயிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். அதில் ஆயில் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு துணி வச்சு நல்லா பரப்பி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஆனியன் வச்சு இப்படி தடவிடுங்க. அப்போல்லாம் தோசை சுடுற மெத்தடே இதுதான். வந்து ஒரு ஆனியன் வச்சுப்பாங்க. அதில் வந்து ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி வச்சுக்க மாட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பாதி இருக்கும் ஆனியன்னு. அதை வந்து அப்படியே தடவி எடுத்து அடிக்கடி தோசை ரெண்டு தோசைக்கு ஊற்றும் போது ரெண்டு தோசைக்கு அடுத்தது இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஊற்றுவாங்க. தோசை நல்லா வரும். இதே மாதிரி இப்போ இந்த ஆனியனை தடவிட்டேன். சுடுது, அதனால வந்து சின்னதாக மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அப்படி பண்ணுனா பட்டையை கட் பண்ணிக்கிங்க பாதியாக, அப்போ சுடாது. இப்போ எடுத்துருவேன். வேற எல்லாத்துலேயும் பரவாயில்ல எண்ணெய் இருக்குது. நல்லா சிம் பண்ணிவிட்டு இப்படி நல்லா பரவலாக ஊற்றிடுங்க. அதுக்கு மேலேயே சிம்மில் இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்சதை இப்படி பரவலாக போட்டுருங்க. நல்லா கம கமக்குது மாச வாசனை, மசாலா வாசனை. ரொம்ப போடல, கரம் மசாலா மட்டும்தான். அது நீங்கள் அந்த கடையில் வாங்கி போட்டாலும் சரி, இல்லை வந்து பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் இதை வந்து பொடி பண்ணி வச்சு நீங்கள் மேலே தூவினாலும் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட டேஸ்ட்டாக இருக்கும்.
கரம் மசாலா விட நம்ம வீட்டில் செஞ்சு அந்த மசாலா போடும்போது நல்லா தூக்கலாக இருக்கும் வாசனை. ரெடி பண்ணாத பட்சத்தில் நீங்கள் கரம் மசாலா கடையில் வாங்கி யூஸ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு எண்ணெய் போதும். தோசை த கல்லில் இந்த கரண்டியில் இப்படி நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் அந்த முட்டையோட அது நல்லா ஒட்டி வந்துடும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு ஒரு டீ இல்லை ஒரு கப்பு காஃபி இல்லை பூஸ்ட்டு வேறு ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா நைட் வரைக்கும் நல்லா ச நல்லா ஃபில்லப்பாக இருக்கும் வயிறு. சைட் டிஷ்ஷாக வேணாலும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லா சாதத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, கருகிறது தெரியாது. அதனால் சிம் பதத்துலேயே வச்சு நீங்கள் கொஞ்சம் நேரம் நடுவில் நடுவில் முட்டை வேகணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் சிம்லேயே வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. இந்த மாதிரியே நம்ம வந்து சிக்கன் ஆம்லேட்டை செஞ்சுக்கலாம். சிக்கன் ஆம்லேட்னா சிக்கனை வந்து வேக வச்சுட்டு அது கூட இந்த மாதிரி வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கு மேலே அந்த சிக்கனை வந்து மேலே தூவிட்டு மசாலாவை போட்டுட்டு ஃப்ரை திருப்பி எடுத்துட்டிங்கன்னா சிக்கன் முட்டை ஆம்லேட்டு சூப்பராக இருக்கும். அது இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். இதை பாருங்கள், மெதுவாக பெரட்டி அப்படி விட்டுருங்க, அவ்வளோதான். இது போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு ஏற்கனவே காய்கறிகள்லாம் வதங்கிடுச்சு. அதனால தீ அதிகம் வைக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா வெந்திருக்கும். அந்த காய்கறி வந்து பின்பக்கம் நல்லா வேகிறதுக்காக இது கொஞ்சம் ஹையில் வச்சு நான் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா வதங்கிடுச்சு. அதுவும் இல்லாமல் இந்த சைடு போட்டு எடுக்கிறப்பயே நம்ம நல்லா ஒரு மூணு நிமிஷம் அதிலே நல்லா வேக வச்சிட்டோம். அதனால் நல்லா வெந்திருக்கும். இப்போ எடுக்கிறப்ப மெதுவாக எடுக்கணும், கொட்டாமல். நீங்கள் வந்து இல்லைனா தோசை இதை வந்து இப்படி திருப்பி இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து இப்படி கூட திருப்பி எடுத்துக்கலாம். அப்படி ஒன்றும் ஒன்றும் இல்லை, அது மேலே தான் இருக்கும், இருந்தாலும் லைட்டாக உதிர்ந்து வராப்புல இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். இது நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத இது மேலே போட்டுக்கலாம். இது நல்லா அதுலேயே வெந்துருச்சுன்னா எக்ஸ்ட்ரா கூட தெரியாது, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். சூப்பராக பாருங்கள். அதை நம்ம வச்சு ஸ்நாக்ஸ் டைமில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே கொத்தமல்லி இலை வித்தியாச வித்தியாசமாக ஆம்லெட் செஞ்சு சாப்பிட்ணும். ஒரே மாதிரி சாப்பிட்டா போர் அடிக்கும். அதனால் இது நான் இப்போ செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.